ஹே கைஸ், இந்த வீடியோல குழந்தைங்களுக்கு கேரட் கொடுப்பதில் இத்தனை நன்மைகள் இருக்கா? வாங்க இந்த டீட்டெயில பார்க்கலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவர்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு கூடுதல் கவனிப்பு தேவைப்படுகிறது. குறிப்பாக சாதாரண நேரத்தை விட குளிர்காலத்தில் அதிக கவனிப்பு தேவை. ஏனெனில் இந்த குளிர்ச்சியான காலநிலையில் குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாகி சளி, இருமல் மற்றும் காய்ச்சலால் எளிதில் பாதிக்கப்படுகின்றனர். இந்த சூழ்நிலையில் அவர்கள் மருந்துகளை எடுக்க தொடங்குகின்றனர். ஆனால் இது பலவீனம் மற்றும் இரத்த சோகைக்கு வழிவகுக்கலாம். குழந்தைகளின் இந்த பிரச்சனைக்கு உதவும் வகையில் குளிர்காலத்தில் கேரட் உட்கொள்ளலாம். கேரட்டில் பொட்டாசியம், சோடியம், இரும்பு, புரதம், ஃபோலேட், நார்ச்சத்துக்கள், வைட்டமின் ஏ, சி போன்றவை நிறைந்துள்ளன. இந்த ஊட்டச்சத்துக்கள் குழந்தைகளின் உடல் வலிமையை அதிகரிப்பதுடன் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க உதவும். இதில் குளிர்காலத்தில் குழந்தைகளுக்கு கேரட் கொடுப்பதால் கிடைக்கும் நன்மைகளை குறித்து பார்க்கலாம். இன்றைய நவீன காலகட்டத்தில் குழந்தைகள் பலரும் செல்போன், லேப்டாப் போன்றவற்றை அதிகம் பார்க்கின்றனர். இதனால் குழந்தையின் கண்கள் சிறு வயதிலேயே பலவீனமாகலாம். கேரட்டில் பீட்டா கரோட்டின் மற்றும் வைட்டமின் ஏ போன்றவை நிறைந்துள்ளன. இதனை தொடர்ந்து உட்கொள்வது கண் தொடர்பான நோய்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கிறது. கேரட்டில் அதிக அளவு நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இவை குழந்தைகளின் மலச்சிக்கலை எளிதில் போக்க உதவுகிறது. ஆரோக்கியமற்ற உணவு முறைகளால் குழந்தைகள் பலரும் பல நேரங்களில் மலச்சிக்கலால் பாதிக்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் கேரட்டை எடுத்துக்கொள்வதன் மூலம் மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் பெறலாம். மேலும் கேரட்டை எடுத்துக்கொள்வது மற்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளையும் சரி செய்ய உதவுகிறது. குழந்தைகளின் உணவுகளில் கேரட்டினை சேர்ப்பதன் மூலம் அவர்களின் நினைவாற்றலையும் மேம்படுத்தலாம். இதன் நுகர்வு குழந்தையின் கற்றல் திறனை அதிகரிக்கிறது. இதனை உட்கொள்வதன் மூலம் மூளை வீக்கம் நீங்கி அது தொடர்பான பிரச்சனைகளையும் நீக்கலாம். குளிர்காலத்தில் குழந்தைகள் எளிதில் பாதிக்கப்படும் நோய்களாக சளி மற்றும் இருமல் ஆகியவை அமைகிறது. இந்த சூழ்நிலையில் அவர்கள் உணவில் கேரட் சேர்ப்பது பல்வேறு பருவகால நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. மேலும் கேரட்டில் நிறைந்துள்ளது விட்டமின் சி சத்துக்கள் நோய் தொற்றுகளை எளிதில் நீக்குவதுடன் குழந்தைகள் நோய்வாய்ப்படாமல் பாதுகாக்க உதவுகிறது. குளிர்காலத்தில் குழந்தைகளுக்கு கேரட் தருவது ஈறுகள் மற்றும் பற்களின் பிளேக்கை சுத்தம் செய்ய உதவுகிறது. அதிலும் குழந்தைகள் பெரும்பாலானோர் அவர்களது பற்களில் குழிவுகள் பிரச்சனையை சந்திக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் கேரட் உட்கொள்வது துவாரங்களின் பிரச்சனையை தடுப்பதுடன் வாய் துர்நாற்றத்தை நீக்கவும் உதவுகிறது. மேலும் கேரட்டில் நிறைந்துள்ளது கால்சியம் மற்றும் பிற தாதுக்கள். பாக்டீரியாவை எதிர்த்து போராட பற்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் சுத்தமாகவும் இருக்கவும் உதவி செய்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற ஆரோக்கிய சம்பந்தமான வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Very much.